Hello friends, welcome to Bharathi's Paradise. இன்னைக்கு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கார்டனிங் வீடியோ தான், லாங் வீடியோ. இதில் நிறைய டிப்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ வந்து செடிக்கு தண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு உள்ளேருந்து எறும்பு அவ்வளோ வருது. எல்லா பாட்டிலையுமே இந்த மாதிரி கொஞ்சம் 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 கொஞ்சம்னு எறும்பு இப்போ வீட்டுக்குள்ளேயே வர ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி விட்டால் போதும் ஒவ்வொரு பாட்டில இருந்தும் அவ்வளவு எறும்பு கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக வருது. பாருங்க, இப்போ எல்லாத்துக்கும் தண்ணி விட விட அப்படியே பார்த்தீங்கன்னா குடிச்சுக்கிட்டே இருக்கு. அவ்வளவு ட்ரை ஆயிருது. ஒரு நாள் இப்போ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டோர் பிளான்ட்ஸுக்கு 2 days once 3 days once தான் வந்து நான் தண்ணியை விடுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காலையில் விட்டுனா ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ட்ரை ஆயிருது. அந்த அளவுக்கு வெயில். பாதி செடிங்கெல்லாம் வந்து காஞ்சே போயிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு எங்கள் வீட்டில் ஒன்றே ஒன்று தான் பச்சை பசைனா இந்த கறிவேப்பிலை மரம் தான். அந்த அளவுக்கு பச்சை பசையாக இப்போ தான் தழைஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த வெயிலில் பச்சையாக இருக்கிறது ஒரே ஒரு மரம் தான். பாருங்க எவ்வளவு க்ரீனியாக இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் இன்னொரு பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைனாப்பிள் பிளான்ட் இந்த வெயிலுக்கு இப்போ தான் நல்லா வளர ஆரம்பிச்சிருக்குது, வேர் பிடிச்சி. பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்னொரு பிளான்ட்டு இந்த இட்லி பூ, இதுவும் நிறைய மொக்கு விட்டுருக்கு இந்த சீசன்ல. பாருங்க பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. கேட்டுக்கு முன்னாடி ரெண்டு சைடுமே நல்ல பூ, நிறைய பூ மொக்கெல்லாம் கூட வச்சிருக்கு. பார்க்க ரொம்ப அழகா இருக்கு இது. இதை தவிர மீதி இருக்க எல்லா பிளான்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ட்ரை ஆயிட்டே வருது. பாருங்க, இதெல்லாம் நம்ம இன்டோர் பிளான்ட்டு. இந்த மணி பிளான்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த டபுள் கலர் மணி பிளான்ட்லாம் ஃபுல்லாவே போயிருச்சு. அப்புறம் இதுவும் இந்த சீசனுக்கு இது வந்து கொஞ்சம் நல்லா தழைஞ்சிட்டு இருக்கு. இதுவுமே தழையாம டல்லா இருக்கும். இன்ச் பிளான்ட்லாம் சுத்தமாவே போயிடுச்சு. நானும் நிறைய இடத்துல பதியம் போட்டு பாக்குறேன், எதுவுமே தலையில எல்லாம் கருகிட்டே வருது. இது வந்து இந்த வெயிலுக்கு இந்த வேர் வந்து ஃபுல்லா ஃபுல்லா அப்படியே காஞ்ச ஆரம்பிச்சிருது. ஃபுல்லா மணி பிளான்ட்லாம் பாத்தீங்கன்னா எல்லா தலையும் பழுத்து போச்சு. இங்க பாருங்க, இது வந்து புரோக்கன் ஹார்ட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா ஸ்பாயில் ஆயிருச்சு, ஒண்ணுமே பண்ண முடியல. அதனால பாத்தீங்கன்னா தண்ணியே ஊத்துறது இல்லை நான், அதுக்கு ஃபுல்லா காஞ்சு போயிருச்சுன்ட்டு. மீதி இருக்க பிளான்ட்லாம் பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பச்சையா இருக்கு. இந்த மணி பிளான்ட்ல கொஞ்சம் அந்த நிழலா இருக்கனால பரவாயில்ல, ஓரளவுக்கு அப்படியே பச்சையா இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு நல்லா வேர் பிடிச்சி நல்லா ஸ்ப்ரெட் ஆகாம அப்படியே ஒரு குச்சியோடவே நிக்குது. பெருசா வந்து ஸ்ப்ரெட் ஆகி வளராம இருக்கு. இந்த மணி பிளான்ட் கொஞ்சம் உள்ள வச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து இப்ப கொஞ்சம் பரவாயில்ல ஓரளவுக்கு. சரி, அடுத்த தடவை இந்த மழை ஸ்டார்ட் ஆகும்போது பதியம் போட்டுக்கலாம், தப்பிக்க வச்சிருக்கேன். அப்புறம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா வந்து இதுல நிறைய செடிங்கெல்லாம் வச்சிருந்தேன். எல்லாம் பாருங்க, இந்த செடி தான் அது ஃபுல்லாவே போயிருச்சு. சிசி பிளான்ட் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த மணி பிளான்ட் இப்பதான் தலையுது. அப்புறம் இது பாருங்க, இந்த மணி பிளான்ட் நீளமா அழகா இருக்குது பாக்குறதுக்கு. மத்தபடி நான் நிறைய பதியம் போட்டது ஃபுல்லாவே நிறைய பேர்த்துக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு பதியம் போட்டது எல்லாமே ஒவ்வொன்றா காய ஆரம்பிச்சிருச்சு. நல்லாவே தழைஞ்சிருந்தது. இந்த வெயில் தாங்க முடியாம எனக்கு வைக்கிறதுக்கும் இடம் இல்லை, அந்த சைட்ல தான் வச்சிருந்தேன்.
சைட்லேயே அந்த அனலுக்கு எல்லாமே அந்த அனல் அடிக்கிறதுலேயே எல்லாம் காஞ்சு போச்சு. புரோக்கன் ஹார்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட நிறையா தலை அப்படியே புதர் மாதிரி இருந்துச்சு. இப்போ ஒவ்வொன்றா அது பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பழுத்த தலையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதனால உங்களுக்கு தெரியல இதில் பார்க்கறதுக்கு. அப்புறம் நம்ம வீட்டில் நல்லா க்ரீனாக இருக்கிறது இந்த பிளான்ட். இந்த மணி பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சை பசேன்னு இருக்கு. மற்றபடி இந்த புரோக்கன் ஹார்ட்லாம் பாருங்க எப்படி அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே பழுத்துக்கிட்டே வருது. பாருங்க, இன்ச் பிளான்ட்டு எல்லா பக்கம் இருக்கிறதுமே காய ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு எட்ஜும் பாருங்க எல்லாம் வந்து கருக ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் கிள்ளி விட்டுருக்கேன் நான், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இன்ச் பிளான்ட்டை நான் தப்பிக்க வைக்க முடியுமானே தெரியல. இதுவும் பாருங்க நல்லா பார்க்க பச்சை பசேன்னு இருக்கும். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் ஹெல்த்தியா தெரியல. அப்புறம் இந்த பிளான்ட் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. இதை மட்டும் ஸ்டாப் பண்ணாம அப்படி நல்லா வளருது. நான் போன்சை பண்ணலான்னு தான் வாங்கிட்டு வந்தது. ஆனா இது போய் மேல அந்த ஹேங்கிங் பாட்லயே முட்டிருச்சு. அந்த அளவுக்கு வளர்ந்துகிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா மேக்சிமம் இன்டோர் பிளான்ட் ஃபுல்லாவே எனக்கு வந்து போயிரும் போல இருக்கு. எல்லாமே ட்ரை ஆயிருது. இதுவே பாத்தீங்கன்னா நல்லா போன தடவையில வேற மாதிரி இருந்துச்சு, நல்லா கிரீனியா. இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றா அப்படியே லைட்டா பழுக்க ஆரம்பிச்சிருக்குது. நான் எவ்வளவுதான் தண்ணி ஊத்துனாலுமே பாத்தீங்கன்னா அந்த அனல் அடிக்குது. அந்த வெளியில இருக்க அந்த வெயிலோட தாக்கம், அந்த அனல் வந்து படப்பட அந்த ஒவ்வொரு இலையும் வந்து கருகிக்கிட்டே போகுது. நம்ம மணி பிளான்ட்ல இதோட நல்லா பச்சையா இருந்தது, ஆனா சுத்தமா போயிருச்சு. பாருங்க, இன்ச் பிளான்ட் எல்லா இடத்துலயும் பதியம் போட்டிருக்கேன். ஆனா அது தலையுமானே எனக்கு தெரியல. ஏன்னா அது வந்து எட்ஜு வந்து குருத்து விடாம அந்த எட்ஜு காஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்பைடர் வந்து பாத்தீங்கன்னா இது ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து வெயில்ல நல்லா வளரக்கூடியது இந்த பிளான்ட்டு. அதனால அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ வெயிலா இருந்தாலும் நல்லா பச்சையா இருக்கும். இந்த ஹேங்கிங் பாட்டு மட்டும்தான் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. மத்த எல்லாமே ஹேங்கிங் பாட்டு ஃபுல்லா லீஃப் வந்து பழுத்துக்கிட்டே தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வெயில் இருக்கு. பாருங்க, இதுவுமே ஃபுல்லாவே ட்ரை ஆயிடுச்சு. ஒவ்வொன்றா கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. இதோட தலைங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டெய்லியும் அதுக்கு கீழே அப்படியே பழுத்து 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 அவ்வளவு தலைங்க கொட்டி கிடக்குது. இந்த பேர்ல் பன் வந்து இது வந்து ரொம்ப நல்லாவே இருக்கு. இது வந்து கொஞ்சம் இந்த வெயிலுக்கு தாக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கு, அதனால பரவாயில்ல. இந்த பிளான்ட் வந்து ஒரு கண்ணு போட்டு ஒரு குட்டி போட்டு அதுவும் வளர்ந்துக்கிட்டு இருக்கு அழகா. இதுவுமே வெயிலுக்கு வந்து ரொம்பவே தாங்காது. கொஞ்சம் நல்லா போட்டுக்கோக்குள்ள இருக்கறனால ஓரளவுக்கு அப்படியே இருக்கு. இந்த புரோக்கன் ஹார்ட்டெல்லாம் பாருங்க எப்படி ஆகி போச்சுன்ட்டு. இந்த பிளான்ட்லாம் இந்த வெயில்ல அந்த பக்கம் சைடு வச்சிருந்தது ஃபுல்லா கருக ஆரம்பிச்சதுனால சரி எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த சைடு வச்சிருக்கேன். அதை அப்படியே பொழைக்க வச்சுட்டு இருக்கேன். எப்படியாவது காப்பாத்திட்டேன்னா அந்த ஒரு ரெய்னி சீசன் வரும்போது பதியம் போட்டு மறுபடியும் நிறைய அப்படியே இது பண்ணிக்கலாம். இதுலலாம் ஒரே ஒரு ஸ்டெம் தான் கிடைச்சது. அதை வச்சு நான் வந்து க்ரோத் பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டாக அந்த வெயில்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கருக ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் நான் லாஸ்ட் வீடியோல பார்த்துருப்பீங்க எவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு. இது எல்லாமே அந்த வால்ல இருந்து லைனாக வச்சிருந்தேன். அந்த வெயில்ல பட்டு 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 எல்லாம் அந்த மாதிரி ஆகிப்போச்சு. சரி எல்லாத்தையும் வந்து சேவ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் எல்லாம் கொண்டு வந்து இப்படி லைனாக அடுக்கி வச்சிட்டேன். இது பாருங்க, நம்ம வெயிலுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு ரெண்டு டபுள் கலர்ல ரெண்டு பாட்டில் இப்படி தனித்தனியாக வச்சிருக்கேன். ரெண்டும் மிக்ஸ் ஆகி அழகா இருக்கு. இதை பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும் டெய்லியும். மற்ற பிளான்ட்டையெல்லாம் பார்க்கும்போது இதை பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும் எனக்கு. ஏன்னா மற்றெல்லாம் ட்ரை ஆயிருச்சு, இது மட்டும் பார்க்க அழகா இருக்கு. இந்த பிளான்ட்டும் அப்படிதான். மேக்ஸிமம் பிளான்ட் வந்து வெயில் தாங்க முடியாம ட்ரை ஆகிட்டு இருக்கு. மேக்ஸிமம் பிளான்ட் இந்த வெயில்ல தான் நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. இது பாருங்க, இதுவும் ரொம்ப அழகா இருக்கு. ஆனா அந்த வெயிலையும் இதுவும் கொஞ்சம் ஆனா தாங்காதுதான் ஆனா இது வளர்ந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரிதான் இந்த பிளான்ட் அப்படிதான். இந்த வெயில்ல தான் இந்த குருத்து விட்டு பாருங்க எவ்வளவு பச்சையா வளர்ந்துட்டு இருக்குதுன்னு. மழை காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றா காஞ்சிக்கிட்டு இருந்தது. இந்த வெயில்ல இது மட்டும் தலையுது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. இந்த பிளான்ட் அப்படிதான் பாருங்க, இப்பதான் நிறைய சைட்ல குருத்து விட்டுருக்கு. மழை காலத்துல ஒரே ஒரு குச்சி மாதிரி நட்டு இருந்தது. இந்த வெயில் காலத்துல பாத்தீங்கன்னா எல்லா பக்கமும் பிரான்ச் பிரான்ச்சா விட்டுருக்குது பாருங்க. அதுக்கப்புறம் இது வந்து கிளஞ்சோ பிளான்ட்டு. இதுல வந்து பர்பிள் ஃப்ளவர் வரும். ஸ்பைடர்லாம் எப்பவுமே அந்த வெயிலுக்கு தாங்கவே தாங்காது. இதுல ஒரு பிளான்ட் போயிடுச்சு. ரோஸ் செடியெல்லாம் பாருங்க, டெய்லியும் தலைங்க கொட்டிக்கிட்டே தான் இருக்கு. இது வந்து கலரே மாறி போச்சு. பீட்ரூட் கலர்ல இருந்து என்ன கலர்ல மாறிடுச்சு பாருங்க. அந்த அளவுக்கு அந்த வெயில் படுது. பயங்கரமான வெயில். எப்படி இந்த அளவுக்கு வந்து ஓரளவுக்கு இருக்கிறதே வந்து அதிசயம்தான். இதுல இட்லி பூ வந்து காஞ்சே போயிருச்சு. அடுத்தது மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த மல்லிகைப்பூ. இது வந்து ஒரு 3 பேட்ச் வந்து நான் எடுத்துட்டேன். சின்ன செடி தான், அந்த இலையை மட்டும் உருவி விட்டா போதும். ஒரு 1 வீக் ஒருக்கா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பூ பூக்க ஆரம்பிச்சிரும். அதனால உங்க வீட்டுல மல்லிகைப்பூ செடி இருந்ததுன்னா அந்த தலையை மட்டும் கம்ப்ளீட்டா உருகி விட்டோம்னா போதும். ஒரு வாரத்துல 2 வாரத்துல இந்த மாதிரி நிறைய குருத்து விட்டு அதுல வந்து பூ வளர ஆரம்பிச்சிரும். பாருங்க எவ்வளவு பூ இருக்குதுன்னு. சின்ன செடியிலே எவ்வளவு பூ இருக்கு. இந்த மல்லிகைப்பூ வந்து எப்பவுமே சம்மர்ல தான் இவ்வளவு பூக்க ஆரம்பிக்கும். இந்த சம்மர் டைம்ல அந்த லீஃபை மட்டும் கரெக்டா உருவி விட்டுட்டா செம்மையா பூக்க ஆரம்பிச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.